ஒரு பையனுக்கு வந்து சின்ன வயசுலேயே அவனை வந்து எந்த துறையில் சேர்க்கறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம் ஒரு அம்மாவுக்கு தன்னுடைய பையனை எதில் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்கணும்னு ஆசை எந்த துறையில் சேர்க்கறது சிவில் இன்ஜினியர் ஆக்கலாமா மெக்கானிக்கல் இன்ஜினியர் ஆக்கலாமா அதை வந்து அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் ஆகலாமா அப்படின்னு ஒரு அம்மாவுக்கு ஆசை அப்போ எல்லா துறையும் இருக்கீங்கன்னு அர்த்தம் இந்த இந்த பையனை எந்த துறையிலையும் சேர்க்கறது அம்மாவுக்கு முடிவு பண்ண முடியல அப்பாவாலையும் ஒன்றும் சொல்ல முடியல உடனே இவர் என்ன பண்ணார் பையனை அழைச்சிட்டு ஒரு மனோதத்துவ டாக்டர்கிட்ட போனார் ஒரு உளவியல் டாக்டர்கிட்ட போய் சைக்கியாட்ரிஸ்ட் இது மாதிரி என்னம்மா விஷயம்னு கேட்டிருக்காரு அந்த டாக்டர் ஒன்றும் ஒன்றும் இல்லை சார் எங்கள் என் பையனை வந்து மேற்கொண்டு படிப்புக்கு சேர்க்கணும் இன்ஜினியரிங் காலேஜில் சேர்க்கணும் சிவில் இன்ஜினியர் தேவலாமா மெக்கானிக்கல் இன்ஜினியராக எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக எது இவனுடைய சுபாவத்துக்கு தகுந்தாமல் நீங்கள் வந்து ஒரு துறையை சொன்னீங்கன்னா அது ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு அதுதான் உங்களை மன மன ரீதியாக நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி சொல்லுங்கன்னு அழைச்சிட்டு வந்துருக்கு இது ஒன்றும் கஷ்டம் இல்லம்மா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு அந்த டாக்டர் உடனே அந்த பையனை கூப்பிட்டு என்னப்பா நல்லா இருக்கே அப்படின்னு தட்டி கொடுத்தார் சின்ன பையன் பொடியை இவனுடைய சுபாவம் என்னங்கிறத நான் ஈஸியாக கண்டுபிடிச்சி சொல்லிடுறேன் அதுக்கு தகுந்தாமல் இப்போ இருந்தே சொல்லிக் கொடுத்து நீங்கள் பழக்கம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸை கூப்பிட்டார் நர்ஸ் நர்சுனதான் அந்த அம்மா வந்தது இந்த பாரு இது மாதிரி ஒரு மேஜையில் ஒரு சுத்தியல் கொண்டு வந்து போய் ஒரு குரடு கொண்டு வந்து போய் ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை கொண்டு வந்து போய் இந்த பையனை அப்படி கொண்டு வந்து விடுவோம் இவன் சுத்தியலை போய் தொட்டான்னு எடுத்தான்னா ஆசையாக ஏதாவது ஒன்று எடுப்பான் சுத்தியல் எடுத்தான்னா சிவில் இன்ஜினியருக்கு படிக்க வச்சுருவான் கொரடு எடுத்தான்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்க வச்சுருவோம் ஸ்க்ரூ ட்ரைவர் எடுத்தான்னா எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் படிக்க வச்சுருவோம் இது அவனுடைய சுபாவத்தை கண்டுபிடிக்கிறது சுலபமான வழி அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டார் ரொம்ப ஈஸியாக அந்த நர்ஸை கொண்டு வந்து ஒரு குரடு ஒரு சுத்தியல் கொரடு ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சுட்டு அப்படி ஒதுங்கி நின்றுது பையனை கொண்டு வந்து விட்டாங்க பையன் என்ன பண்ணால் நேராக போய் அந்த நர்ஸை கட்டி பிடிச்சிக்கிட்டான் உடனே அந்த டாக்டர் சொன்னாரான் இவனை வந்து டாக்டருக்கு படிக்க வச்சுருங்க அதுதான் அவனுக்கு அவன் சுபாவத்துக்கு பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க